ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். கருணைக்கிழங்கு வேறு, சேனக்கிழங்குங்கிறது வேறு. சேனக்கிழங்குங்கிறது இப்படி சட்டியாக இருக்கும், அது வந்து பீஸ் போட்டு கொடுப்பாங்க. கருணைக்கிழங்குங்கிறது இப்படி வந்து நீட்ட நீட்டமாக நீட்ட நீட்டமாக குச்சி குச்சியாக இருக்கும். அதான் வந்து கருணைக்கிழங்கு. அதை எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படிலாம் செய்யறது அப்படின்னு பார்ப்போம் வாங்க.
ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கு வந்து நம்ம வந்து நல்லா இது பண்ணிக்கணும். சேனக்கிழங்குங்கிறது பெரிய சட்டி மாதிரி இருக்கும்ல, அதான் சேனக்கிழங்கு. இது வந்து கருணைக்கிழங்கு இந்த மாதிரி கழுவி மொதல் நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கணும். மொதல் நம்ம வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு கண்டினியூ பண்ணுவோம்.
கருணைக்கிழங்கு வந்து நல்லா வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். விசில் அடங்கட்டும். விசில் அடங்கினோடனே இதில் உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதுக்குள்ளேயும்
அதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுருப்போம். இப்போ இன்றைக்கி ஸ்டவ்வில் தான் செய்ய போகிறோம். வந்து அது விசில் அடங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து நம்ம விட்டுடலாம்.
இப்போ நம்மளோட எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம். வெந்தயம் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கப்புறமேட்டு 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுருக்கோம். அந்த தக்காளியை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளி லைட்டாக வதங்கட்டும்.
அது வந்து வதங்கிட்டு இருக்க டைமில் இந்த மாதிரி தோலை தனியாக, இந்த மாதிரி இதை தனியாக வந்து நம்ம இது பண்ணி எடுத்துக்கணும், உரிச்சு எடுத்துக்கணும். நம்ம எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துக்கலாம்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளிய தண்ணியை வந்து நம்ம உள்ளே சேர்த்திடலாம். இப்போ வந்து நம்ம தூளெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஓகே, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் வந்து சேர்த்தாச்சு. இது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் மீன் குழம்பு பவுட்ரு இருக்கு இல்லையா, அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எதுக்கு நம்ம வந்து கருணைக்கிழங்கை வந்து வேக வச்சு சேர்க்குறோம் அப்படின்னா, கருணைக்கிழங்கை வந்து அரிக்கும் இல்லைன்னா நாக்கு இந்த மாதிரி வந்து வேக வச்சுட்டு செஞ்சோம்னா அரிக்காது நாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம வந்து உப்பு சேர்க்கல. நீங்கள் கல் உப்பு இல்லைன்னா தூள் உப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதித்து வரட்டும், 10 நிமிஷம் ஆகட்டும். ஏன்னா அப்போ தான் இதோட பச்சை வாசனையெல்லாம் போகும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க. தலை தலைன்னு இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கட் பண்ணியிருக்க வச்சுருக்க அந்த கருணைக்கிழங்கை உள்ளே சேர்த்திடலாம். உள்ளே சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெறும் சிம்பிளாக சூப்பராக கருணைக்கிழங்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து ஈஸியாக சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு கருணைக்கிழங்கு வந்து குழம்பு பிடிக்குமா, புளி குழம்பு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.